ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சூரியனே உதிக்கலை. ஆனால் அங்குள்ள குப்பை கிடங்குல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பையன் ஏதோ தேடி கொண்டுட்டு இருக்கான். சட்டை ரொம்ப அழுக்கான ஒரு சட்டையாக இருக்குது. பின்னாடி ஒரு பை மாட்டியிருக்கான். எதையோ உட்காந்து குச்சியால் தேடிட்டு இருக்கான். குச்சியால் தேடிட்டு என்ன பண்ணுறான், மறுபக்கம் ஏதோ தேடி கண்டுபிடிச்சிட்டான் போல. கண்டுபிடிச்சிட்டு அவனோட கிராமத்துக்கு வந்துட்டு இருக்கான். கிராம மக்கள் எல்லாருமே அவனை கிண்டல் பண்ணுறாங்க. ஏ குப்பை பொறுக்கிறவனே அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணுறாங்க. ஆனால் அவன் யாருக்கும் எந்த ஒரு வார்த்தைக்கும் செவி சாய்க்காம அவன் பாட்டுனா அவன் வீட்டுக்கு கிளம்பி போயிட்டு இருக்கான். எதுவும் பெருசாக நடக்கல. ஒரு சில டைம்ல வருத்தப்படுறான், நம்ம எல்லாரும் கிண்டல் பண்றாங்கன்னு சொல்லிட்டு மனதளவுல வருத்தப்படுறான். வீட்டில் பார்த்தீங்கன்னா யாருமே இல்லை சமைச்சு தரத்துக்கலாம். சில வருஷத்துக்கு முன்னாடி அவன் மனைவி அனிதா வந்து என்ன பண்ணுவான், குழந்தைய பெற்றெடுத்துட்டு அவன் அம்மா வீட்டிலே இருந்திருப்பான், நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிடுவான். இருந்தாலும் அது பெருசாக நினைக்காம மறுபடியும் என்ன பண்றான், அவன் குப்பையை பொறுக்கிற வேலைக்கு போறான். அந்த மாதிரி குப்பையை பொறுக்கிட்டே இருக்கும்போது என்ன பண்றான், நிறைய குப்பைகள் இருக்கு, எல்லாம் அவனுக்கு தேவையான இதெல்லாம் எடுத்து பொறுக்கிட்டே இருக்கான். பொறுக்கிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு வெள்ளை சாக்கு ஒன்று இருக்கு. ஒரு அழுக்கு இல்லை, எதுவுமே கிடையாது, நல்லா ஒரு புத்தம் புது சாக்கு மாதிரி இருக்கு. அப்போ உடனே அவனோட கண் அதுல படுது. அந்த சாக்கு ரொம்ப வெயிட்டா இருக்கு, அவனால தூக்க முடியல, ட்ரை பண்றான். அப்போ என்ன நினைக்கிறான், நிறைய துணிகள்லாம் இருக்கும், நம்ம போட்டுக்கிறதுக்கு நிறைய துணி கிடைச்சிருக்கு அப்படின்னு மனசளவுல நினைக்கிறான். நம்ம சுத்தி பத்திலும் யாராவது இருக்காங்களான்னு பாக்குறான், யாரும் இல்லை. நெருப்புலாம் எரிஞ்சு ஒரு புகை மண்டலம் வந்திருப்போம் இல்லையா, அந்த புகை மண்டலத்துக்கு பின்னாடி போயிட்டு பிரிச்சு பார்த்திருப்பான். சரி என்னதான் இருக்குன்னு சொல்லிட்டு பிரிச்சு பார்க்கலாம்னு சொல்லிட்டு பிரிச்சு பார்க்கறான். பிரிச்சு பார்த்தோன்னே அது உள்ள பாத்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய கவர் இருக்கு. அந்த கவருக்குள்ள நிறைய பணம் இருக்கு. அதை பார்த்தோன்னே என்ன பண்றான், அதிர்ச்சி ஆகுறான். என்ன நிறைய பணம் இருக்கே அப்படின்னு அதிர்ச்சி ஆகுறான். மறுபடியும் சாக்கை கட்டுறான். கட்டிட்டு கஷ்டப்பட்டு தான் முதுகுல எடுத்து சுமக்கிறான். கிராமத்துக்கு வரான். கிராமத்துல எல்லாரும் பாக்குற பார்வையே இவனை வந்து வித்தியாசமா காமிக்குது. ஐயோ நம்ம எதாவது எடுத்துட்டோமோ, யாராவது நம்ம ஏதாவது சொல்லிடுவாங்களோ அப்படின்னு ஒரு பயத்தோட அவன் தன்னுடைய வீட்டுக்கு போறான். ஏன்னோ கஷ்டப்பட்டு வீட்டுக்கு போறான். என்னடா நீ குப்பை பொறுக்கிறோம் நிறைய பொறுக்கிட்டியோ அப்படின்னு கிண்டல் பண்றாங்க. ஆனா அவன் காதுல எதுவுமே பெருசா வாங்கல. அவன் பாட்டுன்னு அந்த சாக்கை தூக்கிட்டு அவனோட வீட்டுக்கு போயிடுறான். அவனோட வீட்டுக்கு போய் பார்க்கறான். அவனுக்கு மனசளவுல ஒரே சந்தோஷம். ஏன்னா அவன் ரொம்ப ஏழ்மையால கஷ்டப்பட்டுட்டு இருந்தான். அதனால அவனுக்கு ஒரே சந்தோஷமா இருக்கு, நமக்குன்னு யாருமே இல்லைன்னு நினைச்சோம், ஏன்னா அந்த பணம் நம்ம கைக்கு வந்திருக்குன்னு ரொம்ப சந்தோஷமா நினைக்கிறான். நினைச்சிட்டு என்ன பண்றான், சரி நம்ம இந்த எடுத்த உடனே இந்த பணத்தால நம்ம எதுவும் பெருசா செஞ்சுட்டா ஊர் மக்கள் எல்லாருமே கண்டுபிடிச்சிருவாங்க, அப்புறம் இது பெரும் பிரச்சனையா தான் போயிடும். ஆனா இது யாரோட பணமா இருக்கும், இல்ல மத்தவங்களோட பணமா இருக்குமோ, இந்த பணத்தை நம்மளை கண்டுபிடிச்சா நம்மளை திருடுன்னு சொல்லுவாங்களோ, போலீஸ் நம்ம வந்து விசாரிக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு பல எண்ணங்கள் அவனுடைய மனசுக்குள்ள போயிட்டே இருக்கு. அதுல எண்ணி பார்க்கறான் அந்த பணத்தை. அந்த ஒரு கட்டை 1 லட்சம் ஆகுது. கிட்டத்தட்ட 30 to 30ல இருந்து 40 கோடி அளவுக்கு அந்த பணம் இருக்கும் அந்த சாக்குல. அவனுக்கு ஒரே சந்தோஷமா இருக்கு, இது என்னுடைய பணம் அப்படின்னு நினைச்சு சந்தோஷமா படுறான். ஆனா பயப்படவும் செய்யறான் அந்த பணத்தை நினைச்சு. அதுல இருந்து என்ன பண்றான், கொஞ்சமா பணம் எடுக்கிறான். கொஞ்சமா பணம் எடுத்து என்ன பண்றான், அவன் வீட்டு கூரையை முதல்ல சரி செய்யறான். சரி செஞ்சு சில மாதங்களுக்கு அப்புறம் என்ன பண்றான், ஒரு கடை ஆரம்பிக்கிறான். அதாவது எல்லா தெருவும் ஒன்னா கனெக்ட் ஆகுற இடத்துல என்ன பண்றான், ஒரு மத்தியில சின்ன மளிகை கடை ஆரம்பிக்கிறான். மளிகை கடை ஆரம்பிச்சு அங்க வியாபாரம் பண்றான். துவரம் பருப்பு, பாசி பருப்பு, உப்பு எல்லாம் விற்க ஆரம்பிக்கிறான். ஊர் மக்கள் எல்லாம் முதல்ல அவங்ககிட்ட வாங்க தயங்குறாங்க. ஏன்னா அவங்க குப்பை பொறுக்கிட்டு இருந்ததுனால அவங்ககிட்ட வாங்க தயங்குறாங்க. கொஞ்ச நாள்ல என்ன பண்றாங்க, ஊர் மக்கள் எல்லாருமே வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. யார் என்ன கேட்டாலும் பொறுப்பா கொடுக்க ஆரம்பிச்சிட்டா. எல்லாத்தையும் சிரிச்ச முகத்தோட இருக்கான். கேட்ட பொருளை கரெக்டா கொடுத்துடுறான். எல்லாம் கரெக்டா செஞ்சுட்டு இருக்கான். அதுக்கப்புறம் என்னாச்சு, இப்படியே கொஞ்ச நாள் போக உடனே உடனே எல்லா பணத்தையும் எடுத்து செலவு பண்ணாம கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து செலவு பண்றான். கொஞ்சமா பணம் எடுத்து என்ன பண்றான், ஒரு வேற ஹவுஸ் ஒன்று ஓப்பன் பண்றான். எதுக்குன்னா அவனோட மளிகை சாமான பொருள் வைக்கிறதுக்கு ஒரு இடம் வேணும்னு சொல்லிட்டு ஒரு கிடங்கு மாதிரி ஓப்பன் பண்றான். கிடங்கோட சரி என்ன பண்றான், ஒரு லாரியும் வாங்கிக்கிறான். சரக்கு வந்து எடுக்கிறதுக்கு போறதுக்கு ஒரு லாரியும் சேர்ந்து வாங்கிக்கிறான். இப்படியே அவன் வியாபாரம் நல்லபடியா போயிட்டு இருக்கு. ஊர் மக்கள் எல்லாம் அவனை வந்து ரொம்ப சந்தோஷமா பேசுறாங்க.
அந்த ஊர்ல உள்ள வயசான பெண்மணிகள்லாம் வந்து இவன்ட்டு நின்று பேசுறாங்க, சிரிக்கிறாங்க. சலீம் நீ ரொம்ப மாறிட்டப்பா, நீ நல்லபடியா இருப்பா அப்படின்லாம் சொல்றாங்க. ராத்திரி மறுபடியும் அந்த வீட்டுக்கு போய் பார்க்கறான். பார்த்துட்டு அந்த பணத்தை எண்ணி எண்ணி பார்க்கறான். எண்ணி எண்ணி பார்த்துட்டு ஒரே சந்தோஷப்படுறான். மறுபடியும் பயப்படுறான், ஏதாவது ஆயிடுமோ, இந்த பணத்தோட சொந்தக்காரன் வந்து பணம் கேட்டால் நாம என்ன செய்யறது, கொடுத்துடலாமா கொடுக்க கூடாதா அப்படின்னு தன் மனசுக்குள்ள ஏதோ கற்பனை அவனுக்குள்ள போயிட்டே இருக்கு. இப்படி அவன் நினைச்சிட்டு என்ன பண்றான், மறுநாள் கதவு மூடலான்னு பார்த்தா ஒரு ரொம்ப தெரிஞ்ச முகம் ஒன்று நிற்குது. பார்த்தா என்ன அப்படின்னு பார்த்தோன்னா அவனோட மனைவி ரெண்டு குழந்தைங்களும் வந்திருக்காங்க. அவனுக்கு அவங்கள பார்த்தோன்னே வேதனைப்படுறான். எதுக்கு நீங்க இங்க வந்தீங்க அப்படின்லாம் சொல்றேன். நான் வேண்டாம் தானே விட்டுட்டு போனீங்க, எதுக்கு இப்போ வந்திருக்கீங்க அப்படின்றான். மனைவி சொல்றான், நான் உங்களை விட்டுட்டு போய் பெரிய தப்பு பண்ணிட்டேன், ரெண்டு குழந்தைகளை வச்சுட்டு நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், புரிதல் இல்லாம நான் போயிட்டு அவங்கள விட்டுட்டு என்னை மன்னிச்சுக்கோங்கன்னு சொல்றேன். நான் ஒரு நோய்வாய்ப்பட்டிருக்கும் போது என்னை விட்டுட்டு போனேன், உன்னை எப்படி நான் மன்னிக்கிறது அப்படின்றான். அப்போ குழந்தைகள் ரெண்டுமே அழறாங்க. அப்பா அப்பா எனக்கு நீங்க வேணும்ப்பா அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அனிதாவும் சொல்றா, குழந்தைங்களும் நீங்க இல்லாம ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அடிக்கடிக்கு உங்களை கேட்கறாங்க அப்படின்றான். அதனால என்ன பண்றாங்க அப்படின்னா, சரி நான் உன்னை சேர்த்துக்கிறேன், ஆனா நமக்குள்ள விரிசல் விட்டது விரிசல் விட்டதா தான் இருக்கும், நீ என்னைக்கும் என் மனைவியால வாழ முடியாது, இந்த குழந்தைங்களுக்கு அம்மாவா நீ எப்பவுமே வாழலாம். அவன் என்ன பண்றான், இவங்க என் கூட நீ வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறான். மறுநாள் கடைக்கு போறான். கடைக்கு போயிட்டு வியாபாரம்லாம் பண்ணிட்டு கிடங்குக்கு போறான். அதாவது காலையில கடையில போய் வியாபாரம் பண்றான். சாயந்தரமும் நைட்டும் என்ன பண்றான், கிடங்குல போய் எல்லா சரக்கு வந்துருச்சா என்ன ஏதுன்னு பார்த்துட்டு இருக்கான். இப்படியே அவன் நாட்கள் போயிட்டு இருக்கு. அப்ப திடீர்னு ஒரு பக்கத்து கிராமத்துல இருந்து என்ன பண்றாங்க, ஒரு பெண்ணும் அவனோட சகோதரனும் வராங்க. அவங்க ரெண்டு பேரும் தொழில் பண்றாங்க. இவங்க கிட்ட பொருள் வாங்குறதுக்கு வராங்க. அவ பேர் வந்து சோனாலி. சோனாலியோட கணவர் சில நாளுக்கு முன்னாடி என்ன பண்றாரு, நோய்வாய்ப்பட்டு இறந்துடுறாரு. இப்ப சோனாலி அடிக்கடிக்கு வர கடைக்கு சலீமை பாக்குறா. சலீம் கிட்ட நல்லபடியா பேசுறா. எந்த ஒரு இதுவுமே இல்லாம ஒரு அலட்டல் இல்லாம ரொம்ப எளிமையான பெண்ணா பேசுறா, நல்லபடியா பேசுறா. இப்படியே கொஞ்ச நாள் தினமும் பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது. நெருக்கமான உறவு ஏற்படுது அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும். சலீம் என்ன சொல்றாரு, தன்னோட பழைய வாழ்க்கையை பத்தி எல்லாத்தையும் சொல்றாரு. சோனாலி சொல்றாங்க, பழைய வாழ்க்கை என்பது ஒரு தேர்வு தான், நீங்க அதை கடந்துட்டு போயிட்டே தான் இருக்கணும், அதை நினைச்சிட்டுலாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றான். சரின்னு சொல்லிட்டு என்ன பண்றா, அதுல இருந்து கொஞ்சம் பணத்தை எடுத்து என்ன பண்றான், கிடங்க இன்னும் பெருசாக்குறான். நிறைய வண்டிகள் வாங்கி போடுறான். அதாவது இவன் கடைக்காரா இருந்தா அப்புறம் சப்ளையரா ஆனா இப்ப பெரிய அளவுக்கு டிஸ்ட்ரிபியூட்டரா ஆயிட்டான் அவன். இப்படியே போயிட்டே இருக்கு. அப்ப அவன் மனசுக்குள்ள ஒரு எண்ணம் தோணுது, நம்ம ஏன் சோனாலியை கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்ப என்ன பண்றான், சோனாலியை கல்யாணம் பண்ண போறோம்னு சொல்றான். ஊர் மக்கள் எல்லாம் இந்த குப்பைக்காரனுக்கு வந்த வாழ்வு பாரு, இன்னொரு மனைவியை கல்யாணம் பண்ண போறானான்னு சொல்லிட்டு கேவலமாவும் கிண்டலாவும் கேலியாவும் பேசிட்டு இருக்காங்க. ஆனா சலீம் அவங்க பேசுறது எதையுமே தன் காதை ஏற்றுக்கொள்ளாம தன் உண்டு தான் வேலை உண்டுன்னு என்ன பண்றான், சோனாலியை திருமணம் பண்றான். எளிமையான வகையில திருமணம் பண்றான். நல்லபடியா திருமணம் முடிக்கிறான். முடிச்சுட்டு சோனாலியை தன் வீட்டுக்கு கூட்டிட்டு வரான். ஒவ்வொரு இரவும் வந்து அவன் வீட்டுக்கு களைப்போடு வரும்போது சந்தோஷமா கதவு திறக்கும் போது அவனுக்கு வாழ்க்கைய ஒரு புத்துணர்ச்சி அடைஞ்ச மாதிரி இருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கான். நல்லா இரவானதும் நல்லா தூங்கிடுறாங்க. சலீம் என்ன பண்றான், இரவானதும் தன்னோட மண் வீட்டுக்கு போய் அந்த பணத்தை எடுத்து எடுத்து பாக்குறான். அந்த பணத்தை நினைச்சு நினைச்சு பயப்படுறான். ஒரு நாள் என்ன பண்றான், முற்றத்துல உட்காந்து டீ குடிச்சிட்டு இருக்கான். டீ குடிச்சிட்டு இருக்கும்போது ஒரு நியூஸ் ஒன்று வருது. எம்எல்ஏ வீட்டுல பணம் திருட்டுன்னு சொல்லிட்டு ஆங்கரிங் அந்த நியூஸ் படிக்கிறாங்க. நியூஸை படிச்சோன்னே கிடுகிடுன்னு சலீம் ஓடி வந்து டிவியை பார்க்கறான். இந்த மாதிரி எம்எல்ஏ வீட்டுல பெரிய பணம் திருட்டு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி நினைக்கிறான். எம்எல்ஏ வீட்டுல பெரிய பணம் திருட்டு ஆயிடுச்சா என்ன பண்றது அப்படின்னா பல கோடிக்கணக்கான பணங்கள் காணும், திருடர்களை பிடிச்சிட்டாங்க, அவங்க எங்க பதுக்கி வச்சிருக்காங்க, விசாரணை போயிட்டு இருக்கு அப்படின்னு நினைக்கிறான். ஒருவேளை அந்த பணம் தான் இருக்குமோ இதுன்னு அப்படின்னு நினைச்சு ரொம்ப பயப்படுறான். எப்படி நம்ம இதுல இருந்து மாட்டாம தப்பிக்கிறதுன்னு யோசனை பண்றான். சரி, நம்ம பணத்தை ரொம்ப நாள் கையில வச்சிருக்கிறது நல்லது கிடையாதுன்னு நினைக்கிறான். அடுத்த நாள் காலைல கடைக்கு போறான். நிறைய பேர் இந்த கடையில இந்த விஷயத்தை பத்தி பேசுறாங்க. இந்த விஷயத்தை பத்தி பேசினோடனே சலீமுக்கு ஒண்ணுமே புரியல. ஏன்னா அந்த பணம் அவன்கிட்ட இருக்கிறதுனால அவனுக்குள்ள ஒரு தயக்கம் இருந்துட்டே இருக்கு. அதனால என்ன பண்றான், பொருள் யாராவது ஏதாவது கேட்டா தப்பு தப்பா பொருளை கொடுத்துட்றான். அந்த நினப்புலயே அவன் இருந்துட்டு இருக்கான். அதனால என்ன பண்றான், இந்த பணம் இருக்கிற வரைக்கும் நமக்கு தொல்லையா தான் இருக்கும், நம்ம பணம் வந்து ஆனா நமக்கு நிம்மதி போயிடுச்சு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கான். இந்த இவ்வளவு பணத்தை மறுபடியும் கொடுத்துட்டா நமக்கு நிம்மதி கிடைச்சிருமா அப்படிலாம் யோசனை பண்ண ஆரம்பிக்கிறான். சரின்னு என்ன பண்றான், தன்னோட ஊர்ல என்னென்ன எல்லாம் இதுவா இருக்குன்னு பாக்குறான். தன்னோட ஊர்ல மசூதி ரொம்ப பழஞ்சு இடிஞ்சு விழுற சூழ்நிலை இருக்கு. எல்லா மக்களும் அதை தான் தொழுகைக்கு போறாங்க. அப்ப என்ன பண்றான், நம்ம இந்த மசூதியை இடிச்சு தள்ளிட்டு ஒரு புதிய மசூதி கட்டலாம்னு சொல்லிட்டு மசூதிக்கு நன்கொடையா நிறைய பணம் தரான். நிறைய பேர் வந்து ஏது எப்படி உனக்கு இவ்வளவு பணம், ஏதாவது கொள்ளையடிச்சானா, இல்லை ஏதாவது லாட்ரி விழுந்திருக்கா, ஏதாவது ட்ரேட் மார்க்கெட் ஏதாவது போட்டானா, நிறைய பேர் நிறைய கேள்விகள் அவங்கவுங்க மனசுல எழுப்பிக்கிறாங்க. ஊர் மக்கள் எல்லாம் அதை பத்தி பேசுறாங்க. இது நல்லபடியா என்ன பண்றான், ஊர் மக்கள் எல்லாம் அவனை கேலி கிண்டலமா பேசுறாங்க. ஆனா சலீம் காதை எதையுமே வாங்காம அவனோட வேலையை மட்டும்தான் பார்த்துட்டே இருக்கான். நல்லபடியா மசூதி கட்டி முடிச்சாச்சு. மசூதி கட்டி முடிச்ச உடனே என்ன சொல்றான், இந்த ஊர்ல சொல்றதுக்கு நல்ல பள்ளி கிடையாது, கூடிய ஊர்ல நல்ல பள்ளி கட்டுவேன் அப்படின்றாங்க. அவன் கடை திறக்கும் போது ஊர்க்காரங்க எல்லாம் சலீம் லால் அப்படின்னு கூப்பிட்டாங்க. அவன் மசூதி கட்டி முடிச்சோடனே எல்லாருமே மரியாதைக்குரிய சலீம் பாய் அப்படின்னு கூப்பிடுறாங்க. முதல்லலாம் ஊர்ல நடக்கும்போது குனிஞ்ச தலையோட நடப்பான் சலீம். ஆனா இப்ப நிமிர்ந்த தலையோட நடக்கிறான். ஏன்னா அவனோட அந்தஸ்து அந்த மாதிரி நடக்க சொல்லுது. அவனை ஊருக்கு ஒரு பள்ளி கட்ட போறேன், ஏழை எளியோருக்குலாம் இங்க இலவசமான கல்வி நான் தரப்போறேன் அப்படின்னு சொல்றான். எல்லாரும் சும்மா தான் சொல்றாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. இவன் ஏதோ பெருமைக்கு சொல்றான் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. மறுநாள் என்ன பண்ணா, ஒரு கல்லை வச்சு கட்டி நான் பேஸ்மெண்ட் போட போறேன்னு ஸ்டார்ட் பண்ணிட்டான். ஊர் மக்களுக்கு எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம், சலீம் ரொம்ப நல்லவன், நல்லதெல்லாம் செய்யறான் அப்படின்னு ஒரே ஆச்சரியமா இருக்கு. சலீம் நல்லபடியா என்ன பண்றான், பேஸ்மெண்ட் போய் ஆரம்பிக்கிறான். ஆரம்பிச்சு ஸ்கூலும் நல்லபடியா கட்டி முடிக்கப்படுது. சோனாலியும் இதுக்கு ரொம்ப உதவியா இருக்காங்க. ஸ்கூலும் நல்லபடியா கட்டி முடிக்கிறாங்க. சோனாலி இது எல்லாத்துக்குமே ரொம்ப ஆதரவு தெரிவிக்கிறாங்க. நல்ல விஷயங்க கண்டிப்பா செய்யுங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஊர்ல உள்ள டீச்சர்ஸ் எல்லாம் என்ன பண்றாங்க, ஒரு கம்மி காசுல என்ன பண்றாங்கன்னா அந்த டீச்சர்ஸும் பாடம் எடுக்க ஒத்துக்கிறாங்க. ஊர் மக்கள் எல்லாமே சலீமை போட்டுறாங்க. சலீம் தன்னோட தொழிலையும் கவனம் செலுத்தி தன்னோட தொழிலை ரொம்ப விரிவாக்கி பெருசா செஞ்சுட்டே தான் இருக்கான். தன்னோட முதல் மனைவியும் தன்னோட குழந்தைங்களும் என்ன பண்றான், லண்டன்ல ஒரு வீடு வாங்கி கொடுத்து ஒரு ஹோட்டலும் வச்சு கொடுத்துடுறான் தன்னோட குழந்தைங்க செட்டில் ஆகிறதுக்காக. சலீம் வந்து சோனாலியோட குடும்பம் நடத்திட்டு அவன் வாழ்க்கையை ரொம்ப சந்தோஷமா நடத்திட்டு இருக்கான். அதாவது திடீர்னு வந்த பணம் அவனுக்கு எவ்வளவு பெரிய மாற்றத்தையும் ஒரு சந்தோஷம் கொடுத்துருக்கு பாருங்க. அந்த பணம் அவனோடது இல்லைனாலும் ஆனா அவன் ஊர் மக்களுக்காக நிறைய நல்லதும் செஞ்சிருக்கான். அந்த பணத்தை வச்சு அவனுக்கு கிடைச்சது என்னமோ 30 கோடி 40 கோடி தான். இன்னைக்கு அவனுடைய சொத்து மதிப்பு பார்த்தீங்கன்னா ஒரு 300 கோடி இருக்கும். அந்த அளவுக்கு அவன் சொத்து சேர்த்திருக்கான். அதாவது சில நேரத்துல யாராவது கொடுத்து உதவி இருந்தாங்கன்னா சலீம் பெரிய ஆளா இருப்பானான்னு தெரியாது. ஏன்னா அவனுக்கு தற்செயலாக கிடைச்ச பணத்தால சலீம் மிகப்பெரிய பணக்காரன் ஆயிட்டான். யாருக்கு எப்படி வரும் ஏது வரும்னு தெரியாது. ஆனால் வர வேண்டிய நேரத்தில் வந்த மாதிரி சலீமுக்கு கரெக்டாக வந்துச்சு. சலீமோட வாழ்க்கையில ஒரு பெரிய ஒளியும் தெரியுது. மீண்டும் ஒரு நல்ல கதையில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.